ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஆவணி மாதத்தை பற்றி தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ ஆவணி மாதம் இன்னும் ஒரு சில தினங்களில் வந்து பிறக்க இருக்குது. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க ஆவணி மாதம் எப்படி இருக்குது, என்னென்ன மாற்றங்களை எல்லாம் மிதுனராசினியர்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றுமே சூரியனுடைய பெயர்ச்சி வைத்து தான் வந்து கணக்கீடு செய்வாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இப்போது சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பலம் பெற்று அமரக்கூடிய இந்த மாதம் தான் ஆவணி மாதம். ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்குமே எல்லா மாதங்களை விட இந்த மாதம் மிதுனராசினியர்களுக்கு ரொம்ப சிறப்பாகவும் சௌகரியமாகவும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் அப்படிப்பட்டது. குறிப்பாக உடல் ரீதியான பாதிப்புகள் எதுவும் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் விலக ஆரம்பிச்சிடும். மேலும் சொல்லப்போனால் அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல நிகழ்வுகளானது நடக்கும். வீட்டில் நிறைய சுபகாரியங்கள் நடக்கும். பொருளாதாரத்தில் உச்ச நிலையை நீங்கள் அடைவீங்க. பொது நலத்தில் இருக்கக்கூடியவங்க புதுசு புதுசாக நிறைய பொறுப்புகள்லாம் கிடைக்க பெறுவீங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் பெற்றோர் வழியில் ஒரு சில நல்ல காரியங்கள்லாம் நடக்கும். மிதுனராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த ஆவணி மாதம் வந்து அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையில் சாதகமான மாற்றங்கள் நமக்கு வந்து கிடைக்குமா, நம்முடைய வாழ்க்கையில் வளங்கள் வந்து வந்து சேருமா, கடன் பிரச்சனைகள் தீருமா அப்படின்னு நிறைய கவலைகளோடு வந்து இருந்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய நிதிநிலை, ஆரோக்கியம், குடும்பம், வேலை அப்படின்னு ஒவ்வொரு துறையிலுமே நீங்கள் மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் உங்களுடைய ராசிக்கு செய்யக்கூடிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். ஆவணி மாதத்தினுடைய கிரகநிலைகளின்படி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களே உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் முழுக்க முழுக்க சிறப்பாக இருக்கும். அதுலேயும் பணப்புழக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தாராளமாக இருக்குங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு கடனாகவாது தேவையான பணம் கைக்கு வந்து சேர்ந்துடும். ஸோ பணப்புழக்கம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். கிரகங்களும் பார்த்தீங்கன்னா சாதகமாக தான் இருக்குது. ஸோ கிரகநிலைகள் வந்து சாதகமாக இருக்கிறதுனால பொருளாதார பற்றாக்குறை அப்படின்ற ஒரு கவலை உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதாவது இனி உங்களுக்கு அந்த கவலை வேண்டாங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்து சிறப்பானது நடக்க ஆரம்பிச்சிடும். குடும்பத்துலேயும் அப்படிதான். சுபகாரியங்கள் ஏதாவது தடைப்பட்டுருக்கு, நடக்காமல் இருக்குது, டிலே ஆகிட்டு இருக்கு, இப்படி என்ன விஷயங்கள் இருந்தாலுமே இனி அதில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தடைகளுமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். படிப்படியாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களானது எதிர்பார்க்கலாம். நீங்கள் கண்கூடாவே பார்க்க ஆரம்பிச்சிடுவீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த டைமில் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மை உங்ககிட்ட இருக்குது. ஸோ யாருக்கு எப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். தொழில்லையும் அப்படி தான் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும், கவலைப்படாதீங்க. ராசியிலே குரு இருக்கிறாரு. குருவும் சுக்கிரனுடைய சேர்க்கையும் வந்து இருக்குது. இந்த ரெண்டு கிரகங்களுமே சுப கிரகங்கள் தான். இணைந்து இருக்கிறதுனால உங்களுக்கு சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நல்ல முடிவுக்கு வரும். ஸோ திருமணமாகாமல் இருக்கிறவங்களாம் இந்த டைமில் அதற்கான முயற்சிகளை வந்து எடுங்க.
குருவினுடைய பார்வை வந்து கிடைக்கிறதுனால இது வரைக்கும் தாமதப்பட்டிருக்கக்கூடிய எல்லா காரியங்களுமே தடை இல்லாமல் வந்து நடக்கும். சனி வேற வக்ரமாக இயக்கிறாரு. சனி வக்ரத்தில் இருக்கும் பொழுது குரு அதை பார்க்கறதுனால தடைப்பட்ட எல்லா காரியங்களும் நல்லா நடக்கும். பயணங்களும் அனுகூலமாகவே இருக்கும். பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அதுலேயும் சுக்கிரனுடைய பயிற்சி தான் இந்த டைமில் உங்களுக்கு சூப்பரான மாற்றத்தை கொடுக்க போகுது. சுக்கிரனுடைய பயிற்சியால் மிதுன ராசி நேயர்களே, பிள்ளைங்களால் சின்ன சின்ன செலவுகள் வந்து ஏற்படலாம். அதாவது அவங்களுடைய எதிர்காலத்தினுடைய நன்மைகளை நீங்கள் கருத்தில் வச்சு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் செய்வீங்க. நீங்கள் எது செய்கிறதா இருந்தாலுமே அவங்களுடைய நல்லதுக்காக இருக்கணும். அதை வந்து மனசில் எப்போதுமே வந்து வச்சுக்கிட்டு செய்யுங்க. அதுக்காக அளவுக்கு அதிகமான ஒரு சில பிரச்சனைகளை வந்து இழுத்து விட்டுறக்கூடாது. அவங்களுடைய நலன் கருதி நீங்கள் செய்யுங்க, திட்டமிட்டு செயல்படுங்க, அதெல்லாம் நல்லது. அதுவும் குறிப்பாக இந்த டைமில் மிதுன ராசி நேயர்களே, உங்களுடைய வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த குழந்தைகளுடைய உடல் நலம், ஆரோக்கியம், கல்வி இது சம்பந்தமான முயற்சிகள் எல்லாம் நீங்கள் செய்யலாம். வெளிநாடு போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அந்த எண்ணத்தை வந்து நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. அதற்கான முயற்சிகள் எல்லாமே நீங்கள் எடுப்பீங்க. அந்த முயற்சிகள் கண்டிப்பாக பலிதமும் ஆகும். அதனால் கவலைப்படாமல் முயற்சிகளை எடுங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக செலவுகள் மட்டும் ஏற்படலாங்க. அந்த செலவுகளை சமாளிக்கிறதுக்கு நீங்கள் என்ன விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் செய்யுங்க. இல்லைன்னா முன்கூட்டியே பணத்தை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா விஷயங்கள் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் பிள்ளைங்களால் உங்களுக்கு பெருமையும் வந்து கிடைக்க போகுது. படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த டைமில் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். உங்கள் வீட்டில் யாராவது அப்படிப்பட்ட குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள வந்து திட்டாதீங்க. அவங்களுக்கான வளமான வாழ்க்கை இனிமேல் தான் அமையப்போகுது. ஸோ வேலை நல்லபடியான வேலை இருக்குது. பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் உங்களுக்கு விரயங்கள் அப்படின்றது ஏற்படக்கூடிய ஒரு நேரம்தான். அந்த விரயங்களை நீங்கள் சுப விரயங்களாக வந்து மாற்றிக்கோங்க. செலவுகள் வந்து நடக்கத்தான் போகுது. அந்த செலவை நீங்கள் எப்படி அந்த செலவை மாற்றுறீங்க அப்படின்றது தான் உங்களுடைய புத்திசாலித்தனம். அது மாதிரி சுப விரயங்களை மாற்றிட்டீங்க அப்படின்னா அதற்கு விரயமாகக்கூடிய செலவுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களுக்காக செலவாயிடும். ஸோ அதனால் கவலைப்பட தேவையில்லை. அதுலேயும் இந்த ஆவணி மாதம் பார்த்திங்கன்னா கடந்த ஒரு சில மாதங்களை விட இந்த டைம் உங்களுக்கு நல்லா தான் இருக்க போகுது. ஏன் அப்படின்னா எல்லா விதமான கிரகங்களும் சிறப்பாக இருக்குது. சௌகரியமான ஒரு அமைப்புகளை கொடுக்க போகுது. அடுத்தடுத்து நல்ல நிகழ்வுகளை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதில் எதுவும் பங்கு போடுறதுல பிரச்சனைகள் இருந்துகிட்ருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லா வகையிலையுமே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தான் வந்து கிடைக்க போகுது. அதுலேயும் மிதுனராசினியர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் நல்ல வேலை இருக்குங்க. வேலையில் மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு சம்பள உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே நேரத்தில் இடமாற்றமும் இருக்கும். இது இல்லாமல் இந்த டைமில் நீங்கள் ஒரு சில விஷயங்களை வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க.
அந்த மாதிரியான முயற்சிகளுக்கு வெற்றி இருக்குது. வெளிநாடு போகணும், வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக அதற்கான அமைப்பு இருக்குது. அங்கே போய் வேலை பார்த்து தான் எனக்கு வந்து திருப்தி ஆகும், அந்த வேலையை தான் நான் செய்யணும், கை நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்ற கனவு பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கும். அப்படி ஏதாவது கனவு கண்டுட்டு இருக்கக்கூடியவங்க இருக்கீங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய கனவு நனவாக போகுதுங்க. அந்த கனவு நனவாகக்கூடிய காலகட்டத்தை தான் நீங்கள் வந்து நெருங்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதுலேயும் இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது இறுதியில் தான் உங்களுக்கு செவ்வாயினுடைய பயிற்சியானது ஏற்படுது. ஆவணி மாதத்தினுடைய இறுதியில் ஏற்படக்கூடிய இந்த செவ்வாயினுடைய பயிற்சியானது புதுவிதமான திருப்பங்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன மாற்றங்கள் வேணும்னு நினைக்கிறீங்க, என்னென்ன திருப்பங்கள் வேணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்கும். என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்டிருப்பீங்க ஏதாவது ஒரு இடம், அது பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு டாப் ரேட்டில் போயிட்டுருக்கும். அந்த இடத்துலேருந்து நிறைய முதலீடுகள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதிக விலைக்கு வந்து போகும். விற்பனையாகிறது பார்த்தீங்கன்னா நீங்களாம் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க எந்த அளவு விலைக்கு போகும் அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து லாபத்தை வந்து கொடுக்க போகுது. ஸோ என்றைக்கோ செய்த அந்த சின்ன விஷயம் இப்போ உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதனால் எதையுமே வந்து வேஸ்ட் பண்ணிட்டோம், லாஸ் ஆகிடுச்சு அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. அது என்றைக்குமே வந்து நல்லதான். அதான் பெரியவங்க சொல்லுவாங்க, மண்ணில் போட்டது என்றைக்கும் வீணாக போகாது அப்படின்னு. அது மாதிரி தான் உங்களுக்கு நல்ல ஒரு விலைக்கு வந்து போக போகுது. ஸோ தொழிலும் அப்படிதாங்க, எதிர்பார்த்ததை விட நல்லாவே இருக்கும். கட்டாயமாக நல்ல லாபம் இருக்குது. அதனால் வந்து தொழிலை யாருமே வந்து முடக்கிடாதீங்க, நல்லா செய்யுங்க, நல்லபடியாக வந்து விரிவடைய ஆரம்பிக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அப்படிதான். இந்த மாதத்தினுடைய மைய பகுதி தான் உங்களுக்கு மகிழ்ச்சி வந்து கொடுக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் தைரியமாக துணிச்சலாக நீங்கள் எந்த முடிவு வேணால் எடுக்கலாம். ஏன்னா எது எடுத்தாலுமே அது உங்களுக்கு நல்லதாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அவசரப்பட்டுட்டோமே அப்படின்னு கவலைப்படுறதுக்கு உங்கள் ஒன்றுமே கிடையாது. கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா கௌரவம், அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும். ஸோ நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் அதிகமாக பிரபலமாவீங்க. இது வரைக்கும் வெளியிலே தெரியாமல் ஏதோ ஒரு கேரக்டரில் எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வெளியில் தெரிய ஆரம்பிப்பீங்க. சமூகத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். பத்து பேருக்கு நடுவில் இருக்கக்கூடிய நீங்கள் யாருன்னே தெரியாதவங்க இப்போ பார்த்தீங்கன்னா தெரிய ஆரம்பிப்பீங்க. ஸோ ஒரே நாளில் வந்து பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள்லாம் கூட இருக்குது. ஸோ அதற்குரிய அம்சம் நிறையவே இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். எதுக்குமே வந்து முயற்சி அப்படிங்கிறது முக்கியமானது. எந்த முயற்சியுமே பண்ணாமல், எந்த விதமான ஸ்டெப்பும் எடுத்து வைக்காமல் எல்லாம் தானாக நடக்கும் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எதுவுமே நடக்காது. லாபமோ நஷ்டமோ செய்து பார்க்கணும், துணிச்சலாக இருக்கணும், தைரியமாக இருக்கணும், எல்லாத்தையுமே வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கான தன்னம்பிக்கை இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங் நீங்கள் மட்டும் அப்படி இருக்கக்கூடாது. உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்களுக்கும் அந்த பாசிட்டிவிட்டியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இன்னும் வந்து வீட்டில் வந்து சுபிட்சங்கள் வந்து பெருகும். எப்போதுமே எதிர்மறையாக பேசக்கூடிய விஷயங்களை கைவிட பழகுங்க. எல்லாருமே நேர்மறையாக பேசி பழகுங்க.
நம்மளால் வந்து இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, சமாளிக்க முடியுமா, சமாளிச்சிருவோமா அப்படின்லாம் வந்து எண்ணக்கூடாது. என்னால் முடியும், கண்டிப்பாக இதை எல்லாத்தையுமே தீர்ப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்க்கமாக இருங்க. தன்னம்பிக்கையோடு இருந்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை வந்து செய்ய முடியும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்க இருக்குது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. ஆனாலுமே கூட ஒரு சில கிரகநிலைகள் ஒரு சில நேரங்களில் பாதிப்புகளை கொடுக்க தான் செய்யும். அந்த பாதிப்புகள் வந்து உங்களை வந்து பெருசாக தாக்காமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி இப்போ பார்த்துடலாம். ஸோ பொதுவாக ஆவணி மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு பல வகைகளில் சாதகமாக தான் இருக்குது. இருந்தாலுமே பிள்ளைங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் விரயங்கள் இருக்குது. அதனால் குழந்தைங்கள் வச்சுருக்கவங்களாம் கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. ஏன் அது மட்டும் இல்லாமல் அவங்களோட எதிர்காலத்தை நீங்கள் நலன் கருதி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யணும். அவங்களுக்கு நல்லது எது அப்படின்னு பார்த்து பார்த்து செய்யுங்க. அவங்களுக்கு தீமையான விஷயங்களை நீங்களே செஞ்சிடாதீங்க. திட்டமிட்டு செயல்படுத்தினீங்க அப்படின்னா போதும். பெண்களுக்கு மட்டும்தான் முன்னாடி சொன்ன மாதிரியே விரயங்கள் இருக்குது. ஆனால் அந்த விரயங்களை கூட சுப விரயங்களை மாற்றக்கூடிய சக்தியும் உங்கள்கிட்ட இருக்குது. அதுக்கான முயற்சிகளை எடுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் மிதுனராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.